Sorry Ram, இதெல்லாம் என்னைக்காவது உன்னை பார்க்கும்போது உன்கிட்ட நான் சொல்லணும்னு நினைச்ச வார்த்தைகள். இதெல்லாம் வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் இதெல்லாம் சொன்னேன்னு மட்டும் நீ நினைச்சிடாத, சரியா ராம்?
இல்லை, அதுக்கு இல்லை. நான் உன்னை காலேஜில் பார்க்க வந்தது, பேப்பரில் என் பேர் எழுதி கொடுத்தமிச்சது, இது எதுவுமே உனக்கு தெரியாத ஜானு?
நீ எப்ப வந்த? சும்மா பொய் சொல்லாத ராம்.
இல்லை ஜானு, சத்தியமாக நான் வந்தேன்.
உண்மையாவ சொல்ற?
ஆ.
Excuse me. டேய் கேள்றா.
Second year BSc computer science. Janu, S Janaki Nagaraj கொஞ்சம் கூப்பிடுங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன லவ் மேட்ரா?
அப்படிலாம் இல்லை சிஸ்டர், ஸ்கூல் டேஸ்லேருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர்னா ரொம்ப பிடிக்கும். நடுவில் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. லேடிஸ் காலேஜ் இல்லையா, இல்லைன்னா நாங்களே போயிருப்போம். இதுக்காக நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம்.
இதுக்காக பெங்களூர்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா சிஸ்டர், நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் படித்தோம்.
உங்களை பார்த்தா பாவம்னு தோணுது. ஹெல்ப் பண்றேன், எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல?
ஒன்றும் இல்லை சிஸ்டர், பார்த்து பேசிட்டு போயிடும், அவ்வளோதான்.
அவ பேர் என்ன சொன்னீங்க?
எஸ் ஜானகி. புக் கொடுங்களேன்.
டேய், எழுதும்போது அவங்க அப்பா பேரு சேர்த்து எழுது. இந்த காலேஜில் எத்தனை பேர் இருக்காங்களோ.
இந்தாங்க.
நீ கிளாஸ்க்கு போ, நான் வந்துடுறேன். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ராமச்சந்திரன் தீர்த்தஹள்ளி.
ம். Excuse me, Janaki Nagaraj?
ஆமா, நான் தான்.
அது அங்க உங்களை பார்க்கணும்னு ஒரு பையன் கேட்டுக்கிட்ட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன நீ என்ன அவனுக்கு தூதா? காலேஜுக்கு எதுக்கு தான் வரியா? படிக்க விருப்பம் இல்லைன்னா சொல்லிடு. பிரின்சிபல் கிட்ட சொல்லி நானே டிசி வாங்கி கொடுக்குறேன். ஏய், இன்னொரு தடவை அவன் சொன்னா இவன் சொன்னான்னு முன்னாடி வந்து நின்ன கொன்னே போட்டுருவேன்.
உங்களை பார்த்துட்டு என்ன நல்லா திட்டி அனுப்பிட்டா. எதுக்கும் நீங்களே ஒரு வாட்டி நேரடியாக அவகிட்ட போய் பேசுறது நல்லதுன்னு தோணுது.
சிஸ்டர்.
சொல்லுங்க.
எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன சொல்லுங்க?
இனிமே அவளை எப்பவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுங்க.
டேய், ஏன்டா இப்படி சொல்ற? இரு, வெளியே வரட்டும், நம்மளே பேசிக்கலாம்.
வேணாண்டா, இந்த 4 வருஷத்துல என்ன வேணா நடந்திருக்கலாம். வா போலாம்.
என் பேச்சு கேளுடா.
உங்க பேரை கேட்க மறந்துட்டேன்.
கீதா.
Thanks Geetha.
ம்.
Hello, இப்போ ஒருத்தவங்க போனாங்கல்ல, அவங்க room number என்ன?
216 sir.
Thank you. Janu, Janu.
உள்ள வராத.
இல்லை இல்லை இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். Janu, are you okay?
நான் உன்னை பார்க்கல ராம், நான் உன்னை பார்க்கல.
Janu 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 please அழாத, அழாத, அழாத Janu, Janu please, Janu Janu please என்னை பாரு, அழாத ஜானு, அழாத ஜானு, ப்ளீஸ் அழாத
நான் உன்னை பார்க்கல, சத்தியமா நான் உன்னை பார்க்கல ராம். I promise. நான் சத்தியமா உன்னை பார்க்கல. I swear Ram, I swear.
Janu.
ஏன் இப்படி ஆச்சு ராம்? என்னால நீ கூட
உனக்கு என்ன பிடிக்கலன்னு நான் நினச்சது தப்பு தானே? அன்னைக்கு எப்படியாவது உன்னை மீட் பண்ணியிருக்கணும். அவசரம், எல்லாம் என் தப்பு தான்.
அன்னைக்கு மட்டும் அந்த பொண்ணு உன் பேரை சொல்லியிருந்தா எல்லாமே மாறி இருக்கும். எல்லாமே மாறி இருந்திருக்கும். எல்லாமே என்னோட தலையெழுத்து.
ஆனால் இப்போ எதுக்கு நமக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிய வரணும்? அதையே உண்மைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு போயிருக்கலாம் இல்லை ஜானு?
நான் உன்னையே தான் நினைச்சிட்டு இருந்தேன் ராம். இருந்தாலும் நீ என்னை தேடிட்டு வந்ததெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை பாத்தியா? எத்தனையோ வேதனைகள்ல இப்ப இதுவும் ஒரு வேதனை. அதென்ன, பக்கத்துல இருக்கும்போது சொல்ல தைரியம் இல்லாதவனுக்கு 4 வருஷத்துக்கு அப்புறம் சொல்றதுக்கு மட்டும் எங்க இருந்து தைரியம் வந்துச்சு?
இல்லை, நான் தினமும் நினைப்பேன் இன்றைக்கி எப்படியாவது சொல்லிடணும்னு. ஆனால் நான் என் மனசுக்குள்ளே ஜானு ரொம்ப அறிவாளியான பொண்ணு, நான் அப்படி இல்லை, ஜானு நல்லா பாடுவா, எனக்கு அந்த திறமை இல்லை. ஆனால் அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, உங்ககிட்ட சொல்லனா செத்துருவேன்னு ஒரு ஃபீல். அதான் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நேராக காலேஜுக்கு வந்துட்டேன்.
ஆமா ராம், நான் உன்னை கேட்கணும்னு நினைச்சேன். நான் அந்த காலேஜ்ல தான் படிச்சுட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
இதெல்லாம் ஒரு கேள்வியா? எப்படியோ தெரிஞ்சிட்டேன் விடு.
எப்படின்னு சொல்லு. நீ பெங்களூர்ல தானே இருந்த?
ம், நான் பசங்க கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், நீ எங்கே போகிற என்ன பண்ணுற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பெங்களூர்லேருந்து வண்டி எடுத்துக்கிட்டு நேராக காலேஜுக்கு வந்துடுவேன். காலேஜ் முடிகிற வரைக்கும் காத்துட்ருப்பேன். காலேஜ் முடிஞ்சு நீ வீட்டுக்கு போகும்போது உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவேன். நீ பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன். நீ அன்னைக்கு இன்னொருத்தனை பார்த்து கோவப்பட்டதை போய் என்னை பார்த்து கோவப்பட்டேன்னு தப்பாக நினச்சதை தவிர எல்லாமே எனக்கு தெரியும் ஜானு.
என்ன தெரியும் சொல்லு பாப்போம்.
எஸ்எல்சியில் உன்னோட மார்க் 550, பியூசியில் 382. எல்லா பர்த்டேக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட் கொடுத்துருவேன். அப்போ உனக்கு பிடிச்ச பாட்டை நீ பாடி காட்டுவ. உன்னோட அப்பா உனக்கு பிடிக்காத கோர்ஸில் சேர்த்து விட்டாரு. அந்த கோவத்தில் நீ வீட்டில் 4 நாள் சாப்பிடாம இருந்த, அது வரைக்கும் எனக்கு தெரியும். ஆனால் அந்த கிழவனுக்கு தான் புரியல.
இல்லை, நீ சாப்பிடலன்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு அது தெரியாதுன்னு சொல்ல வந்தேன். சாரி. 2001 டைஃபாய்டு வந்தது, 2005 ஜாண்டிஸ் வந்தது. அதுவும் சொல்லி வச்ச மாதிரி எக்ஸாம் அன்றைக்கி கரெக்டாக வந்தது. நீ எக்ஸாம் எழுதலை. அந்த நேரத்தில் ஒரு பையன் உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பான். அதான் அந்த ஸ்ட்ரெயிட் ஹேர் இருக்கிற பையன். அவனை யாரோ நாய் அடிக்கிற மாதிரி அடித்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்கன்னு போலீஸ் கேஸெல்லாம் ஆச்சுல்ல, அந்த யாரோ நான் தான்.
வாட்?
அப்புறம் என்னை தவிர ஒரு 3 பசங்க உன்னை லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆனுவல் டே அன்னைக்கு நீ முதல் முறையாக புடவை கட்டிட்டு வந்தல்ல, அது ராமர் கலர் புடவை. அன்னைக்கு எங்கே அது அவுந்துற போதோன்னு ஒரே டென்ஷனில் இருந்த. அதோட எல்லாரும் உன்னையே பார்க்கறதுனால ஒரு வெக்கம் வேற. அன்னைக்கு நீ எவ்வளோ அழகாக இருந்த தெரியுமா ஜானு?
எப்படி? இன்னொரு தடவை பண்ணு.
அதுக்கப்புறம் நான் உன்னை அந்த மாதிரி பார்த்தது உன்னோட கல்யாணத்தன்னைக்கு தான் ஜானு. அந்த ப்ளூ கலர் ரேஷ்மி புடவை. நீ நினச்ச மாதிரி நான் அங்கே தான் இருந்தேன் ஜானு. அந்த கூட்டத்துக்கு நடுவில் நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். தாலி கட்டுற வரைக்கும் என்னால் இருக்க முடியல. அந்த மண்டபத்தில் இருந்த அந்த சவுண்டை விட்டு என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ஓடி போயிட்டேன்.